Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா அவல் அப்புறமா வந்து பொட்டுக்கடலையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான். ஓகேங்களா? எப்படி ஈஸியாக நான் செய்கிறேங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது நான் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இது வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு. இந்த அரை கப்புக்கு பாருங்கள், ஒரு அரை கப்பு வந்து நான் அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டியான அவல். அவலை வந்து முதல்ல கொஞ்சம் நல்லா சொலவில் வந்து புடச்சி எடுத்துக்கோங்க. அரை கப்பு அவலுக்கு நான் முக்கால் கப்பு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது அளவு வந்து முக்கால் கப்பு. இது வந்து இதுக்கு அரை கப் மெஷரிங் கப்புக்கு நீங்கள் எந்த கப்புனாலும் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அவல் எடுத்தீங்கன்னா முக்கால் கப்பு வந்து நீங்கள் இது பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவு. இதான் வந்து நமக்கு முக்கியமான தேவையான பொருட்கள். இந்த மூணை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக நம்ம செய்ய போகிறோம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டில் வந்து இந்த அவலை எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம வந்து அவலை போட்டுக்குவோம். அவல் கூடயே இந்த பொட்டுக்கடலையும் மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி ஃபஸ்ட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டான். இது நல்லா பவுட்ரு பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் வந்து அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இல்லை அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம நைஸாக அரைக்க முடியாது. அதனால் ஃபில்டர் வச்சு நல்லா எடுத்துட்டு ரெண்டு மூணு தடவை மீதி இருக்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. அரிப்பு வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை வந்து நான் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு குருணுன்னு சொல்லி பார்த்தீங்களா, அது வந்திருக்கு. இதை அப்படியே வச்சுருங்க. இதுக்கப்புறம் எனக்கு மிக்சியில் போட முடியாது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு மாவு வந்திருக்கு, ஓகேங்களா? இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த அரிசி மாவு பாருங்க, அந்த அரிசி மாவையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கீங்களோ அளவு அதே கப்பில் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, ஒரு கப்பு உங்களுக்கு அவல், முக்கால் கப்பு பொட்டுக்கடலை. இந்த மாதிரி நீங்கள் ரேஷியோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ ரெண்டு என்ன பாருங்கள், ஒரு ஒன்றரை கப் போல் தண்ணி எடுத்து கொஞ்சம் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஒரு பக்கம் சூடாகட்டும். இது கூட நம்ம என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். எள்ளு, நான் கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. காயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. காயம் தான் வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நல்லா காய பவுடர் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து காரத்துக்கு நான் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு ஜீரகம் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஜீரகம் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்ல ஒரு வாசனை தான் இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட வேண்டியதான். இது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்களேன், நான் செய்கிற முறுக்கு. தேவையான அளவுக்கு உப்பு, மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருக்கேன்.
மண்டே வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து எல்லாத்துலேயும் அவல் வச்சு நீங்கள் செய்வீங்கல்ல, இந்த மாதிரி முறுக்கு வந்து அவலில் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இப்போ என்னென்னா இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து நீங்கள் வெண்ணெய் வேணும்னா வெண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து ஊற்ற போகிறேன். என்கிட்ட வெண்ணெய் இல்லை. ஸோ இதை கொஞ்சமாக இந்த பக்கத்தில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் விட்டுச்சு எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றலாம். இதை அப்படியே பொரிச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு முதல்ல அதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் நான் இன்னைக்கு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எல்லாருமே கேட்ட ஒயிட் பேஸ் சாரீஸ் கேட்டிருந்தீங்க. இதில் லினனில் கொடுத்துருக்கோம். த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான், முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சாரியோட பல்லு பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ரெண்டு பக்கமும் அழகான சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வருது. ஃபுல்லாக சிக்ஸாக் டிசைன். எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா எப்பவும் பார்க்குற மாதிரி தான் கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் வரும். செக் பண்ணுங்கள் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு. ஆர்டர்ஸை வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய சாரீஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியல வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் தருவோம், eight zero one five zero double eight three one seven WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்ன சாரீ வேணும்னு கேளுங்க. உங்களுக்கு அந்த குரூப்பில் நீங்கள் லிங்க் அனுப்புவோம். குரூப்பில் ஆட் ஆகுனா ஆட் ஆகிக்கோங்க. டெய்லியும் உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ்க்கு வரும். ஓகேங்களா? என்னென்ன சாரீ நம்ம போடுறோங்கிறத ஸ்டேட்டஸ்க்கு வரும். இன்ஸ்டாகிராமையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வந்து எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இது வந்து மாவு கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரு அரை குழிக்கறி நான் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் மாவை பொறுத்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதுக்கு நீங்கள் பட்டரில் நெய் இருக்குன்னா நெய் வந்து நெய் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெண்ணெய் இருந்துச்சுன்னா வெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சூடான எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. எண்ணெயும் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. சூடான தண்ணியை நம்ம முதல்ல ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. அதே மாதிரி கை விட்டுறாதீங்க, அவ்வளோதான். கையை விட்டுட்டா கை பொத்து போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நமக்கு முறுக்குக்கு எப்போவுமே நம்ம மாவு பிசைவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம அழகாக இருந்து பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக வரும் முறுக்கு மாவு. எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து மீதி வந்திருக்கு. தண்ணி நீங்கள் பார்த்து கொஞ்சம் நிதானமாக ஊற்றுங்க. நான் வந்து முறுக்கு அச்சு எடுத்துகிட்டு போட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு இது மாதிரி போட்டிருக்கேன். நான் வந்து பிளேட்டில் இப்படி எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முறுக்கு மாவு வந்து எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தால், எப்போவுமே முறுக்கில் நம்ம வந்து இந்த பெருங்காயம் போடும்போது அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் கையை கழுவிக்கிறேன். இப்போ வந்து இதில் நீங்கள் வந்து முறுக்கு மாதிரி பிரிஞ்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி முறுக்கு மாதிரி வரணுங்கும்போது எப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே உடையாமல் வரணும். அப்படின்னா நமக்கு வந்திருக்கிறது கரெக்டுன்னு அர்த்தம். ஓகே, நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் டூ டைம்ஸ் போட்டு எடுத்துட்டேன். தம்பி எடுத்தால் அது வந்து அது டெலீட் ஆகிட்டான். அதனால் நான் இப்போ எடுக்க பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்படியே ஃபுல்லாக சுற்றி விட்ருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் கலரியே விடாதீங்க, அப்படியே விட்டுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மீதி இருக்கிற மாவையும் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். ஓகே, இருக்கு பாருங்கள், மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி செஞ்சு எடுத்துடலாம். டூ ரெண்டு தடவை நான் போட்டு எடுத்தாச்சு, இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இது அவல் பொட்டுக்கடலை தான் போட்டிருக்கோம். ஆனால் நல்ல ஒரு Softஆ நீங்கள் பட்டர் வச்சு போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு அப்புறமா எடுத்துக்கோங்க. ஓகே, நான் வந்து அதுக்கு தான் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் நல்லா வடிகட்டிக்கிறதுக்காக தான். அடுத்த பேட்சை நம்ம போட்டுக்கலாம். மீதி எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இன்னும் எனக்கு மாவு இருக்குது, நான் மீதியை போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம வந்து வீடியோ முடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு Softஆ இருக்கும். உங்கள் வாயில் வச்சோன்னே கரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த வாயில் வச்சோன்னா நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல ஒரு Softஆ இருக்குது. அந்த ஃப்ளேவர்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகே கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.